இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அஜித் படத்தை நிராகரித்த AR.ரகுமான் அப்படின்னு கேட்டோன்னு லைட்டாக என்னடா இது அப்படின்னு தோணுதில்ல. ஸோ அதுதான் எனக்கும் ஷாக்கியாக தான் நானும் படித்தேன். என்ன அப்படின்னா, அஜித் சார் படம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு dream project. So Ajith sir படத்தில் எப்படியாவது ஒர்க் பண்ணணும், ஒரு ஆர்டிஸ்டாவோ இல்லை ஏதோ ஒரு பர்டிகுலர் பொசிஷனில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குமே பெரிய ஆசை இருக்கும். பட் ஆனால் நிராகரிக்கிற அளவுக்கு என்ன ஆச்சு AR.ரகுமான் சாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து அவர் நிறைய படங்களை கமிட் ஆகிறார். எக்ஸாம்பிள் வந்து bigil கமிட் ஆயிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு படங்களாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்புறம் ஆகஸ்ட் 10 வந்து கான்சர்ட்காக. ஸோ இவ்வளோ வேலைகள் இருக்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா, முன்னாடியே சொல்லிட்டாராமா, நான் புதுசாக எந்த ப்ராஜெக்ட்லையுமே வந்து இப்போதைக்கு நான் மூக்கு நுழைக்க விரும்பலை, ஏன்னா already I have lots of work on my shoulder அப்படின்னு சொல்லியிருந்தாராமா. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ்கள் கையில் இருக்கிறதுனால வந்து நான் இதை முடித்து விட்டு வெளியே வருகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாராமா. அந்த டைமில் தான் வந்து நேர்கொண்ட பார்வைக்கும் போய் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, AR.ரகுமான் இல்லைனா யுவன் சங்கர் ராஜா, ஸோ what அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம AR.ரகுமான் சாரோட காம்போவில் வந்து நம்ம அஜித் சாரை பார்க்கணும் சின்னதாக ஒரு ஆசை இருக்கும் இல்லையா. ஸோ அவரோட மியூசிக்கலுக்கும் இது வந்து சூப்பரான ஒரு காம்போ கண்டிப்பாக அமையும். அண்ட் ஃபியூச்சரில் இது இல்லைன்னா என்ன ஃபியூச்சரில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஜாலியாக எடுத்துப்போம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிங்கு படத்தை நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம தமிழில் வந்து ner konda paarvai அப்படின்ற பேரில் வந்து எச் வினோத் அவருடைய இயக்கத்தில் நம்ம வந்து thala ajith வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ஆகஸ்ட் 8 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த சந்தோஷத்தில் இன்னொரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மக்கள்லாம் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிங்க் படத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, லாயர் சாவ் அப்படின்ற பேரில் வந்து தெலுங்குலையும் ரீமேக் பண்ண போகிறாங்களாம். தெலுங்கு உலகின் சூப்பர் ஸ்டார், இந்திய உலகின் அந்த மாதிரி நிறைய பேர் இப்போ புகழ் பட்டமெல்லாம் இருக்கு இல்லையா, பாலகிருஷ்ணா அவர் தான் இந்த படத்தில் நடிக்க போகிறாராமா. ஸோ ஒரு லாயர், அதாவது நம்ம அமிதாப் பச்சன், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சார், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணா, இவருக்கு எந்த அளவுக்கு இந்த படம் சூட் ஆகும் அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். இனிவே தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேயே வந்து நம்ம தமிழில் இருக்க ner konda paarvai பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. தொடர்ந்து வந்து தெலுங்கு ரீமேக் பண்ண அவங்க அந்த ஆடியன்ஸும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் பிங்க் படம் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் எந்த மாதிரி இது வந்து ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்லாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ner konda paarvai ஆகஸ்ட் 8 ரிலீஸ் ஆக போகுது. எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் டிக்கெட் எடுத்திருக்கீங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஜாலியாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இது மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சைட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டடா பாய்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, ner konda paarvai படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறது நம்ம பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.